வணக்க மக்களே, மருத்துவ குணமிக்க திரட்சி மீன்களை தீயல் பண்ண போறேன். திரட்சி மீன்கள் வயிற்று புண்கள், குடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அருமருந்தாகிறது. திரட்சி மீன்களை கழுவி கட் பண்ணி வைத்திருக்கிறேன். அத்தோட கால் கிலோ சிறிய வெங்காயம் உரித்து கட் பண்ணியது, ஒரு சிறிய மாங்காய், ஐந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி வைத்திருக்கிறேன். மசாலா பொருட்கள்: அரை மூடி தேங்காய் துருவியது, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு எலுமிச்சை புளி தண்ணீரில் கரைத்து ஊற வைத்து தேவையான உப்பு. மசாலா பொருட்களை ஒன்றன் பின் ஒன்றாக வறுத்து அரைக்கவும். அடுப்பில் மண் சட்டி காய்ந்ததும் எண்ணெய் ஊற்றி கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை, சிறிய வெங்காயம், கட் பண்ணிய மாங்காய், பச்சை மிளகு சேர்த்து வதக்கவும். வதங்கியவுடன் கழுவிய திரட்சி மீன்களை போட்டு ஐந்து நிமிடம் மூடி போட்டு வேக விடவும். வெந்ததும் அரைத்த மசாலாவுடன் புளி தண்ணீர் சேர்த்து தேவையான உப்பு கலவையை சேர்த்து சட்டியில் ஊற்றவும். கறி வற்றியவுடன் இறக்கவும். இப்போது சுவையான திரட்சி மீன் தீயல் ரெடி. மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.